வணக்கம். இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் 12.9.2024 வியாழக்கிழமை இன்றைய ராசி பலனை பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்பு இன்றைய நாள் இனிய நாள். குரோதி வருடம் ஆவணி மாதம் வியாழக்கிழமை 12.9.2024 வளர்பிறை நவமி திதி மாலை 7:05 வரை, மூல நட்சத்திரம் மாலை 6:31 வரை, சித்த யோகம் நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, கௌரி நல்ல நேரம் 12:15 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை, ராகு காலம் மதியம் 1:30 3 வரை, குளிகை காலம் காலை 9 10:30 வரை, யமகண்டம் மாலை 6 7:30 வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு ரிஷபராசிக்கும் சந்திராஷ்டமம். சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு. மேசராசி சந்திரன் தனுசு ராசியிலேயே இன்னும் தொடர்கிறார். உங்கள் ராசியில் உள்ள பரணி கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இதனால் தகப்பனாருடன் கருத்து வேறுபாடுகளும் அவருக்கு நோயும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காரிய தடைகள் ஏற்படும். தெய்வ பக்தி தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். இன்று நல்ல திருப்பங்களை சந்திக்க வைக்கிறீர்கள். சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சியான பயணங்கள் ஏற்படலாம். என்று நீங்கள் விநாயகப் பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி உங்கள் ராசிக்கு 8இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். உடல் உபாதைகள் ஏற்படலாம். மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணவரத்து திருப்தி தரும். சுவையான உணவுகள் உண்டு மகிழ்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் தீவிரம் காட்ட வேண்டிய நேரம் இது. வேலை தொழில்கள் மந்த நிலையடையும். சமூக அந்தஸ்து உயரும். தொட்ட காரியங்கள் தடை தாமதங்களை சந்திக்கும். இன்று நீங்கள் கருமாரி அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி உங்கள் ராசிக்கு 7இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். விண் வாதங்கள் பிறர் எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாம் என்பதால் கவனம் வேண்டும். உறவினர் அல்லது நெருக்கமானவர்கள் பிரிய நேரலாம். மனைவியின் உடல்நிலையில் அதிக அக்கறை தேவைப்படும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பெரிய மனிதன் என்ற பெயர் ஏற்படும். பேச்சில் இனிமையை அதிகரித்து கொண்டால் காரிய அனுகூலம் உண்டாகும்.
துணை மூலமாக நன்மை அடைவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். கடகராசி. உங்கள் ராசிக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். கடின முயற்சிகள் பலன் தரும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பயண சுகம் ஏற்படும். தனவரவு உண்டாகும். பகைவர்களை வெற்றி பெறுவீர்கள். உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ பார்வதி. சிம்மம். உங்கள் ராசிக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பயணங்களால் பயனில்லாமல் போகலாம். சந்ததியினரின் மேல் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். பணவரவு சீராக இருக்கும். ஆனாலும் செலவுகள் அதிகரிக்கும். வேலை தொழில்கள் இயல்பாகவே இருக்கும். மாணவர்கள் அதிக கவனத்துடன் படிக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் சூரிய பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னி ராசி. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். வீட்டில் குழப்பங்கள் தொடரும். நிம்மதி குறையும். வயிற்று நோய்கள் உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் மேல் அக்கறை காட்டுவார்கள். வேலை தொழில்கள் இயல்பாகவே நடக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சகோதர நன்மை உண்டாகும். தேவையில்லாத ஒரு சிலரிடம் பகையை பாராட்டுவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி தேவிகள். அடுத்தது துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு 3இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எல்லா வகையிலும் நிம்மதி உண்டாகும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். சகோதர உறவு பலப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று உங்கள் மனைவி உங்களுக்கு அதிகம் ஒத்துழைப்பு கொடுப்பார். தனலாபம் உண்டாகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன். விருச்சிகம். உங்கள் ராசிக்கு 2இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். ருசியான உணவு வகைகளை உண்டு மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியான மனநிலை உண்டாகும். மன கஷ்டம் குறையும். வீண் பயம், உடற்சோர்வு உண்டாகும். செய்யும் வேலை தொழில்களில் அதிக அக்கறையுடன் செயல்படுவீர்கள். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ பார்வதி. தனுசு ராசி. உங்கள் ராசியிலேயே சந்திரன் அமர்ந்திருப்பது சிறப்பு. தேக சௌக்கியம் உண்டாகும். வாகன யோகம், பெரியோர் நேசம் உண்டாகும். பணவரவு மனம் திருப்தி உண்டாக்கும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை ஏற்படும். மனதில் இருந்து வந்த கவலைகளும் பயமும் அகன்று புத்துணர்ச்சி பெறுவீர்கள். குழந்தைகள் அதிக அக்கறை காட்டுவீர்கள். என்று முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. உங்கள் ராசிக்கு 12இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். உடல்நிலை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டிய நாள் இது. தேவையற்ற செலவுகள் உண்டாகும். சேமிப்பு கரையும். வேலை தொழில்கள் இயல்பாக நடந்தேறும். குழந்தைகளிடம் அன்பு காட்டுவீர்கள். பணவரவு உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு அவருடைய நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மென்மேலும் உயர்த்தி கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்ந்திருக்கிறார். எல்லா நன்மைகளும் உண்டாகும். தனலாபம் ஏற்படும். நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தொழில்கள் லாபம் தரும். உங்கள் முகப்பொலிவு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மதிப்பை பெறுவீர்கள். இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு எல்லா நன்மைகளையும் மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனம், உங்கள் ராசிக்கு 10இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக நல்ல லாபம் அடைவீர்கள். உங்கள் அந்தஸ்து உயரும். நல்ல திருப்பங்களை சந்திக்கலாம். போஜன சுகம் ஏற்படும். பயணங்களால் நன்மை அடைவீர்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.